Praise the Lord. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆமென். இந்த வசனத்திலே உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எல்லோரையும் ஆண்டவர் தீங்கிலிருந்து பாதுகாத்து அவருடைய மறைவிலே வைத்து கொண்டிருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று. ஆமென். இந்த சங்கீதக்காரர் யார் என்றால் தாவீது ராஜா. தாவீது ராஜாவை ஆண்டவர் அவருடைய கூடாரத்தில் மறைத்து அவருடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்திருக்கிறார். இப்போ தாவீது ராஜாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரலையா என்று பார்த்தோம்னா வந்துச்சு. ஆனா அந்த தீங்கு அவரை அழித்து விடாதபடிக்கு, அந்த தீங்குகள், அந்த பிரச்சனைகள் தாவீது ராஜாவை மேற்கொள்ளாதபடிக்கு தேவன் அவரை காத்து கொண்டார். ஆமென். இன்றைக்கும் அதே போலதான் ஆண்டவர் நம்மையும் மறைத்துதான் வைத்திருக்கிறார். அதற்காக நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதா என்று பார்த்தோம்னா அப்படி கிடையாது. நமக்கு விரோதமாய் தீங்கு என்பது வரும். ஆவிக்குரிய விஷயத்திலாகட்டும் பூமிக்குரிய ரீதியிலாகட்டும் நமக்கு தீங்கு என்பது வரும். ஆனா அந்த தீங்குகள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு நம்முடைய ஆண்டவர் பார்த்து கொள்கிறார். ஆண்டவர் நம்மை பூமிக்குரிய விதத்திலும் காப்பாற்றுகிறார், ஆவிக்குரிய விஷயத்திலும் காப்பாற்றுகிறார். சாத்தானானவன் நம்மை எப்பொழுது விழுங்கலாம் என்று வகை தேடிதான் சுற்றி கொண்டிருக்கிறான். நம்மை எப்பொழுது பாவத்தில் விழ வைக்கலாம், நாம் எப்பொழுது ஆண்டவரை மறுதலிப்போம் என்று அவன் நம்மை வஞ்சிக்கவே சுற்றித் திரிகிறான். ஆனா சாத்தானுடைய எல்லா தந்திரங்களிலிருந்தும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறார். ஆமென். அதைதான் தாவீது ராஜா இங்கே தைரியத்துடனே சொல்கிறார். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியானை விலக்கி காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியானை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். ஆண்டவரே, துணிகரமா, அதாவது உமக்கு எது பிரியமில்லாத காரியமோ அதை நான் அறிந்தும் அதை நான் செய்யாதபடிக்கு, துணிகரமாய் அவைகளை நான் செய்யாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே என்று தாவீது ராஜா இங்கே ஜெபிக்கிறார். ஆமென். ஆண்டவர் நாம் அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்கிறார்.
ஆண்டவர் நம்மை தனியாகவே விட்டுவிட்டு இதெல்லாம் எனக்கு பிரியமில்லாத காரியங்கள், இதையெல்லாம் நீ செய்யாதே என்று நம்மை தனியாக விட்டுவிடவில்லை. நம்முடைய சுய பலத்தை நாம் சார்ந்து கொண்டு இருக்க ஆண்டவர் நமக்கு சொல்லவில்லை. நாம் எல்லாவற்றுக்காகவும் ஆண்டவரிடத்தில் போகலாம். ஆண்டவரே, நான் துணிகரமா பாவம் செய்யாதபடிக்கு என்னை காத்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று கூட நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கலாம். இந்த தைரியத்தை நமக்கு கொடுக்குமாறுதான் இங்கே தாவீது ராஜாவை கொண்டு ஆண்டவர் நமக்கென்று வசனத்தை எழுதியிருக்கிறார். ஆமேன். நாம் நம்முடைய இஷ்டத்தின்படி வாழக்கூடாது. ஆண்டவருடைய சித்தம் என்னவென்று தெரிந்து நாம் அதன்படிதான் வாழ வேண்டும். அவர் நமக்கு அவருடைய சித்தம் என்னவென்று தெரியப்படுத்தியிருக்கிறார். அதாவது பாவம் செய்கிறது ஆண்டவருக்கு எவ்வளவேனும் பிரியமில்லாத காரியம். இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பாவம் செய்யாதபடிக்கு நாம் அதற்கு விலகி ஓட வேண்டும். இந்த அடிப்படை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆனா இது எல்லாமே நம்மால் மாத்திரம் தனியாகவே செய்துவிட முடியாது. ஆண்டவருடைய துணை நமக்கு வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நானாகவே என்னுடைய பலத்திலேயே நான் பாவத்தை வென்று விடுவேன் என்று நாம் நிற்கக்கூடாது. ஆமேன். ஆண்டவருடன் கூட நாம் நிற்கும்போது அவர் நமக்காக யுத்தம் செய்து நம்மை பாதுகாப்பார். ஆகையால் நம்முடைய நம்பிக்கையை நம்மேல் வைக்காமல் நாம் ஆண்டவர் மீதே வைக்க வேண்டும். ஆமேன். இந்த வசனத்திற்கு சாட்சிதான் இரண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு என்று. ஆமேன். இங்கே பார்த்தோம்னா தாவீது ராஜாவை அவருடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் தேவன் நீங்கலாக்கி விடுவித்திருக்கிறார். அதாவது தேவனே அவரை மறைவில் வைத்து அவரை காப்பாற்றியிருக்கிறார். ஆமேன். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மையும் அவ்வாறே காப்பாற்றுகிறார். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே கூட பவுல் சொல்லுகிறார், கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஆண்டவர் நம்மை எல்லா தீமையினின்றும் ரட்சிக்கிறார். ரட்சித்துட்டு என்ன செய்கிறார் என்றால் அவருடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுகிறார். அதாவது தேவனுடைய ராஜ்யத்தை நாம் அடையும்படி, இன்னும் சொல்ல போனோம்னா நாம் பரலோகத்துக்கு செல்லும்படி ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிறார். ஆண்டவருக்கு விரோதமாய் எந்த பாவமும் நாம் செய்து விடாதபடிக்கு தேவன் நம்மை காப்பாற்றுகிறார். ஆமேன். இதைதான் இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று. ஆமேன். ஆண்டவர் நம்மை அவருடைய மறைவில் வைத்திருக்கிறாரா? இந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை அவருடைய மறைவில் வைத்திருந்தாலே போதும், நாம் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கிடுவோம். ஆமேன். அதாவது அவருடைய பரம ராஜ்யத்தை நாம் அடைந்து விடுவோம். ஆமென். ஆகையால் நம்முடைய வாழ்வில் நாம் நம்மீது நம்பிக்கை வைக்காமல் நம்முடைய தேவன் மீது நம்பிக்கை வைப்போம். அவரே நம்மை தீங்கு நாளில் தம்முடைய கூடாரத்தில் மறைத்து தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து நம்மை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஆமென். அதாவது கர்த்தர் நம்மை எல்லா தீமையினின்றும் இரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். ஆமென். ஆகையால் நம்மீது அல்ல, ஆண்டவர் மீதே நம்முடைய நம்பிக்கையை வைப்போம். அவரே நம்மை காப்பாற்றுவார். ஆமென்.